Hi hello welcome viewers. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மலைச்சேரியில் தாங்க. மலைச்சேரியில் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருந்துட்டு ரொம்பவே வந்து குழப்பத்துக்கு வந்து உண்டாக்கிட்டாங்க. என்னடா இது வந்து டாக்டர் வந்து சுடருன்னு சொல்லிட்டு வந்து பேர் வந்து சொல்லி சொல்கிறாரு, இவருக்கு வந்து எப்படி வந்து அந்த பேர் வந்து தெரியும்? ஒருவேளை வந்து டாக்டரும் சுடரும் வந்து இந்த ரேணுகான்னு சொல்லிட்டு வந்து நடிக்கிறவங்களும் வந்து ஒரு ரெண்டு பேரும் வந்து ஒன்று தானா, இல்லை இவங்க எல்லாமே வந்து கூட்டுக்கலவாணி தானா? எனக்கு என்னவோ இந்த டாக்டர் வந்து பார்த்ததுலேருந்தே வந்து சரியான வந்து ஒரு குழப்பமாக இருக்குது. அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதம் வந்து அவர் வந்து ஹாஸ்பிட்டல்லே வந்து வரமாட்டார். அவர் வந்து ரஷ்யா வந்து போயிட்டுருக்காரு, அங்கே போயிட்டுருக்காரு, இங்கே போயிட்டுருக்காருன்னு சொல்லிட்டு வந்து நர்ஸ் வந்து சொல்லி சொன்னாங்க. இன்னொரு நர்ஸ் வந்து வந்து எப்படி வந்து அவங்கள வந்து கூட்டிகிட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. எனக்கு என்னமோ வந்து சரியாக வந்து படலை. ஆனால் இவ வந்து பண்ணுறது எல்லாமே வந்து எனக்கு வந்து டவுட்டு மேலே டவுட்டாக வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லிக்கு வந்து சரியான டவுட் வந்து வந்துருச்சுங்க. ஸோ அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக வந்து மல்லி உனக்கு வந்து வந்த டவுட் எல்லாமே வந்து கரெக்டு தான். நீ வந்து அந்த இடத்துல வந்து அவளை வந்து எங்கேருந்து வந்து கூட்டிகிட்டு வந்தியோ அந்த இடத்துலேருந்து போயிட்டு வந்து நீ வந்து விசாரிக்கணும். அங்கேருந்து வந்து விசாரித்தா தான் அவளுடைய ஹிஸ்ட்ரி வந்து தெரியும். ஸோ அந்த மாரியை வந்து பார்த்தா தான் வந்து எல்லா உண்மையும் வந்து உங்களுக்கு வந்து வெளியே வரும். அப்போ வந்து மாரியை வந்து ஜெயிலில் போயிட்டு வந்து எப்படியாச்சும் வந்து கான்டாக்ட் பண்ணுறதுக்கான வழியை வந்து பாரு மல்லி. அப்போ தான் வந்து உனக்கு வந்து உண்மை வந்து புரிய வரும். அவள் வந்து உண்மையான சுடரா இல்லை வந்து ரேணுகாவா என்ன ஏது அப்படிங்கிறது எல்லாமே வந்து ஸ்க்ராட்ச்லேருந்து வந்து ஆரம்பித்தா மட்டும்தான் வந்து விடை வந்து கிடைக்கும். ஆனால் நீ வந்து எந்த ஒரு முயற்சியுமே வந்து எடுக்காமல் இல்லை நம்ம வந்து இங்கேயே வந்து கண்டுபிடிச்சிடலாம், மாத்திரையை வந்து கொடுத்துடலாம், அதுக்கப்புறம் வந்து இவ வந்து பண்ணுறதெல்லாம் வச்சு வந்து நம்ம வந்து கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து ஒரு தோல்வியை தான் வந்து தழுவிட்டு வந்து நிற்கணும். ஏற்கனவே வந்து அன்னபூர்ணியும் கதிரேசனும் வந்து ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து பண்ணிட்டாங்க. கதிரேசனெல்லாம் வந்து சொல்லவே தேவையில்ல, ஏகப்பட்ட விஷயம் வந்து கையும் காலமாகவே வந்து பிடிச்சாரு. ஆனால் இருந்தாலுமே வந்து அவர் சொல்கிறத வந்து யாரும் வந்து நம்புறதுக்கான ஆட்கள் வந்து இங்கே வந்து இல்லை. ஸோ அப்படி இருக்கும்போது அவர் வந்து என்ன பண்ணுவார், கண்டிப்பாக வந்து இதுக்கு மேலேயும் வந்து நம்ம வந்து ஓரியாட முடியாதுறாங்க, நீங்கள் வந்து கண்டுபிடிச்சா கண்டுபிடிங்க, கண்டுபிடிக்கலாம் வந்து உங்கள் வேலையை பார்த்துட்டு வந்து போங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவர் வந்து சைலண்ட்டாக வந்து விட்டுறதுக்கான வழியை தான் வந்து நீங்கள் வந்து வகுத்து கொடுத்துருக்கீங்களே தவிர அவர் வந்து இல்லை எல்லாத்தையுமே வந்து கண்டுபிடிக்கிட்டோம் பரவாயில்ல நம்ம வந்து அவர் சொல்கிறதே வந்து நம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து யாராச்சும் வந்து நம்புனீங்களா? கண்டிப்பாக வந்து யாருமே வந்து கிடையாது. ஸோ அப்படி இருக்கும்போது வந்து அவருக்கு மட்டும் வந்து என்ன தலையெழுத்தாக வந்து இந்த இடத்துல வந்து நம்ம வந்து இப்படி வந்து அகப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் வந்து ஒரு முக்கியமான விஷயமாவே வந்து போயிட்டுருக்கு. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலே மறுபக்கத்தில் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம விஜய் இருந்துட்டு அவர் பாட்டுக்கு வந்து வேலைக்கு வந்து போயிட்டு இருந்தார். அந்த வேலைக்கு வந்து போன இடத்துல வந்து ஒருத்தன் வந்து சரசம் பண்ணுறான். அது யார்ரா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த ரகுவாக தான் இருக்கும். அந்த ரகு வந்து இருக்கும்போதே வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரே வந்து ட்விஸ்ட்டாக வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ ரகு வந்து என்ன பண்ண போகிறாரு, காரில் வந்து உட்காந்துட்டு இருந்தார். அவர் வந்து அவர் அந்த காரு தான் வந்து இதாகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியும் போது வெளியே வந்து பேசியிருக்கலாம், ஏதோ வந்து பண்ணியிருக்கலாம். ஆனால் வந்து வெளியவும் வந்து பேசலை, ஒன்றும் வந்து பண்ணல. ஸோ அப்படி இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அங்கேயே வந்து விஜய்க்கு வந்து ஒரு டவுட் வந்து உண்டாகுது. சரி நீங்கள் தானே சார் நான் அங்கே வந்து அப்பாயின்மெண்ட்டுக்கு வந்து கொடுத்துருந்தீங்க, நீங்கள் தானே வந்து எங்களுக்கு வந்து அப்பாயின்மெண்ட் வந்து வர சொல்லியிருந்தீங்க, அர்ஜென்ட்டாக வந்து வர சொல்லியிருந்தீங்களே அப்படிங்கிற மாதிரியெல்லாம் வந்து கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த இடத்துல வந்து ரகு வந்து கையங்காலமாக வந்து மாட்டிக்கிட்டா ஹாஸ்பிட்டல் வந்து போனது வந்து யார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருக்குமே வந்து டவுட் வரும். ஹாஸ்பிட்டலில் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் கரெக்டாக இருக்காமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம சுடரை வந்து சுடர் எல்லாம் கரெக்டாக இருக்கா, ஓகேவா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே விஜய் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா என்னது காரை வந்து ஆக்சிடென்ட் வந்து பண்ணுறாங்க விஜயோட வண்டியை விட்டு வந்து மோதி. ஸோ அப்படி இருக்கும்போது டவுட் மேலே டவுட்டாக வந்து வருதா இல்லையா, எல்லாருக்குமே வந்து ஒரு டவுட் வந்து உண்டாகுது. ஸோ அப்படி இருக்கும்போது யார் இருக்கும் ஹாஸ்பிட்டலில் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து வாசுதேவன் வந்து வந்துட்டாரா பேக் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருக்குமே வந்து டவுட் வருது. இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலில் வந்து எப்படி வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து கண்டுபிடிக்காமல் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து இன்னுமே வந்து ஒரு டவுட்டாக இருக்குங்க. எப்படி தான் வந்து கண்டுபிடிக்காமல் அவ்வளோ பெரிய நர்ஸு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சிட்டிலே வந்து பெரிய இது கை அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வந்து சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது எப்படா வந்து மாட்டிக்காமல் இருக்காங்க அப்படின்றது தான் வந்து எனக்குள்ளே வந்து ஒரு டவுட்டு. அதை வந்து எப்படியாச்சும் வந்து கிளாரிஃபை வந்து பண்ணணும் அப்படிங்கிறது தான் வந்து என்னுடைய ஆசை. ஸோ யார் வந்து கிளாரிஃபை வந்து பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வரல. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கப்பட்டிருந்தாலே மறு பக்கத்தில் வந்து ராஜேஸ்வரி வந்து பதுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பாயறதுக்காக தான் வந்திருக்கும். அவங்களும் வந்து பாஞ்சிட்டே இருக்காங்க. எப்படியாச்சும் வந்து அந்த கான்ட்ராக்ட் விஷயம் வந்து எனக்கு தான் வந்து வரணும், 80 கோடி வந்து நான் தான் வந்து அடிக்கணும் அப்படிங்கிறதுல வந்து தெளிவாக வந்துருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது என்ன பண்ணணும் அவங்க வந்து அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஹோன் இதில் வந்து நீங்கள் வந்து கொட்டேஷன் வந்து போடுங்க, உங்களுடைய இதை வந்து பண்ணுங்கள், உங்களுடைய பட்ஜெட்டை வந்து கம்மி பண்ணுங்கள், அது பண்ணுங்கள், இது பண்ணுங்கள், எல்லாமே வந்து பண்ணுங்கள். ஆனால் நீங்கள் வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தவங்களுடைய இதை பட்ஜெட்டை வந்து நீங்கள் வந்து ஆட்டியை போட்டு வந்து இந்த விஷயத்தை வந்து பண்ணும்போது கண்டிப்பாக வந்து அந்த இடத்துல வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்விஸ்ட் வந்து கொடுக்குறாங்க. என்ன ட்விஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா செக்ரட்டரியை வந்து பிடிச்சிட்டாங்க. இப்போ வந்து நிஷாவும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து தெளிவாக வந்து பிளானை வந்து பண்ணிட்டாங்க. இவங்கிட்ட வந்து பேசுனா மொத்தமாக வந்து முடிஞ்சு போகுதுடா நம்மளுடைய கதை, நமக்கு வந்து ஒரு ரூபா வந்து தரப்போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம நிஷா வந்து பிளானை வந்து போட்டு அவளுடைய நம்பரை வந்து முதல்ல வந்து பிளாக்கை வந்து போட்டு அதுக்கப்புறம் யார் வந்து ஃபோன் பண்ணாலே வந்து இவனுக்கு வந்து இன்னும் வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து ட்விஸ்ட்டை வந்து கொடுக்குறாங்க. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் நம்ம மனோகர் வந்து எங்கே போயிருப்பாங்க, அன்னபூர்ணி வந்து எங்கே போயிருப்பாங்க, ஆவுன்னா வந்து ஆளை வந்து காணாமல் வந்து போய்ட்றாங்க, இல்லை வேறு எங்கேயாச்சும் வந்து போயிடுறாங்களா என்னன்னு சொல்லிட்டு வந்து தெரில. நம்ம மல்லிக்கு வந்து சப்போர்ட்டாக வந்து இருப்பாங்க, எதனா வந்து பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தா ஒன்றுமே வந்து பண்ணுறதுக்கு வந்து வழியே வந்து கிடையாது. நான் வந்து அது பண்ணிடுறேன், இது பண்ணிடுறேன், கிழிச்சு விட்டுறேன், அப்படி பண்ணிடுறேன், இப்படி பண்ணிடுறேன், பேய் வேஷம் போடுறேன், அதுக்கப்புறம் பேனா கேமரா வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் வந்து நிறைய வந்து சொல்லி சொன்னாங்க. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் வந்து வேலைக்காகலை, எந்த பருப்பும் வந்து வேலைக்காகலை. அவள் வந்து தெளிவாக வந்து எல்லாத்தையும் வந்து அடித்து உடச்சி வந்து முடிச்சு விட்டுற அந்த போலி ரேணுகா இருந்துட்டு அவளை வந்து கையும் களவுமா வந்து எப்போ தான் வந்து பிடிப்பீங்க, அதுக்கப்புறம் வந்து என்ன ட்விஸ்ட்டு வந்து மாறப்போகுது அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்க்குறதுக்கு வந்து எல்லாருமே வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். கூடிய விரைவில் வந்து நீங்கள் வந்து உங்களுடைய ட்விஸ்ட்டை வந்து கொடுங்க, நாங்களும் வந்து காத்துட்ருக்கோம் பார்க்குறதுக்கு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.